கும்பராசிக்கார நேயர்களே, கும்பராசியை பொறுத்தவரைக்கும் என்ன சார் ஹைலைட்டான ராசி சார், பல கஷ்டங்களை அனுபவிச்சு மரமாகி அப்படியே ஒரு கல்லு மாதிரி நின்றுட்டு இருக்கும் சார் அப்படின்னு நீங்க வந்து மனதார நீங்க வந்து சொல்லிட்டு இருப்பீங்க. சார் இப்போ என்ன சார் ஓட்டுறீங்களா, எவ்வளவு கஷ்டத்துல இருக்கு தெரியுமா, எங்களோட கஷ்டங்கள்லாம் பார்த்தா உங்களுக்கு என்ன விளையாட்டா தெரியுதா அப்படின்லாம் கேட்பீங்க. சார் பல கஷ்டங்களை சந்திச்சு இன்னைக்கு வந்து நீங்க கல்லு மாதிரி இருக்கீங்க அப்படின்னு ஒருத்தர் சொன்னாலும், இன்னைக்கு வந்து நீங்க பாடம் புகட்டின கடவுள்கிட்ட பாடத்தை கத்துக்கிட்டு இனிமேல் எந்த தவறும் செய்யாத அளவுக்கு நீங்க வந்து ரெடியா இருக்கீங்க. அதாவது ஒரு குழந்தை வந்து ஓவரா பண்ணிட்டு இருந்தது அப்படிங்கும்போது அதை வந்து ஏதோ மிரட்டி அடிக்க வச்சுட்டா அழுதுட்டு அமைதியாக நின்றுட்டு இருக்கும்ல, அமைதியாக கொஞ்சம் அப்படியே அழுகையெல்லாம் சரியாகி அப்படியே கொஞ்சம் சிரிக்கிற ரேஞ்சுக்கு வரும்ல, அந்த ரேஞ்சில் இப்போ நின்றுட்டு இருக்கீங்க. இல்லை சார் நான் அழுகையெல்லாம் இன்னும் நிற்கல, அந்த அழுகை எப்படி நிறுத்தி எப்போ நாங்கள் மகிழ்ச்சியாக சந்தோஷமா இருக்கிறது அப்படின்னு தான் உங்களோட கேள்விகள் இருக்கும். சார் பழசை கம்பேர் பண்ணும்போது, கடந்த ஒரு 5 வருடங்களை கம்பேர் பண்ணும்போது இன்னைத்த காலகட்டத்தில் ஓரளவுக்கு உங்களுக்கு கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னு சொல்லலாம் சார். 2014க்கு மேல 2017, 14 to 17 இந்த 3 வருடங்கள்ல கொஞ்சம் நீங்க கொஞ்சம் சந்தோஷத்தை அனுபவிச்சிருப்பீங்க. இந்த 2017க்கு மேல நிறைய கஷ்டங்களை மட்டுமே நீங்க வந்து அனுபவிச்சிருப்பீங்க. உடல் ரீதியான உபாதைகளை கண்டிப்பா நீங்க சந்திச்சிருப்பீங்க. அந்த உடல் ரீதியான உபாதைகளுக்கு அப்புறம் நீங்க சந்திச்ச ஒரு மிகப்பெரிய விஷயம் பண இழப்பு. இந்த சம்திங் ஒரு 8 வருஷம் 10 வருஷம் கூட வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு கால்குலேட்டரா நான் சொல்றேன். ஏன்னா ஒவ்வொரு ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் அந்த வேறுபாடுகள் மாறுபாடுகள் இருக்கும். ஸோ இந்த ராசியினரை பொறுத்த வரைக்கும் ஒரு 8 to 10 வருஷத்துல இதுக்கு முன்னாடிலாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களை பார்த்தா போதும், நீங்க பேசினா போதும், உங்களுடைய வார்த்தையை கேட்டா போதும்னு இருந்தவங்களாம் இந்த ஆள் கிடக்குறாம்பா, இந்த அம்மா கிடக்குதுப்பா அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்க வந்து ஒவ்வொரு வார்த்தைகளாம் நீங்க வந்து கேட்டிருப்பீங்க. நீங்க வந்து நின்னா போதும்னு நினைச்சீங்கன்னா பரவாயில்ல பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரிலாம் உங்களோட சில ஏளனமான காதுகளுக்கு வரக்கூடிய விஷயங்களை நீங்க வந்து கேட்டிருப்பீங்க. சரி, இந்த விஷயங்கள் மட்டும் கிடையாது, பல கஷ்டங்கள் நீங்க வந்து அனுபவிச்சீங்க. இடமாற்றம் சந்திச்சிருப்பீங்க, குழந்தைகள்கிட்ட பிரச்சனை, கணவன்கிட்ட பிரச்சனை, சில பிரிவுகளை சந்திச்சு பிரிஞ்சிருப்பீங்க. இடமாற்றத்தின் மூலமாக சில சண்டை சச்சரவுகளை சந்திச்சிருப்பீங்க. உடல் ரீதியான உபாதைகள், மன ரீதியான உபாதைகள், தூக்கம் இல்லாமல் கஷ்டப்படுறது, தூக்கம் மாத்திரை போடாதான் சார் தூக்கமே வருது, அந்த அளவுக்கு ரொம்ப இதா இருக்கும் சார் அப்படிங்கிறவங்களாம் நீங்க வந்து பார்த்திருப்பீங்க. ஸோ அந்த அளவுக்கு நிறைய கஷ்டங்கள் அனுபவிச்சு இந்த கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இனி வரக்கூடிய காலங்கள் ஓரளவுக்கு பொக்கிஷமான காலங்கள். என்ன சார் ஓரளவுக்கு, அந்த ஓரளவுக்குங்கிறது லைட்டாக இடிக்குது சார். இது தனிப்படையான ஜாதகத்தை பார்த்தா முழுமையாகவே சொல்ல முடியும். ஸோ கீழே வந்து ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷனில், ஃபேஸ்புக்கில் நான் வந்து மேலேயே நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் எந்த ஒரு சந்தேகம் இருந்தாலும் ஃபோன் பண்ணி நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். தனிப்படையான ஜாதகம் பார்க்கறதுக்கான காரணம் என்னன்னு தெளிவாக சொல்லிடுறேன். ஒவ்வொருத்தருக்கும் தனிப்படையான லக்கினம் இருக்கும், நட்சத்திரம் இருக்கும், தசாபுத்தி இருக்கும், லொகேஷன் வேறையா இருக்கும். அதுக்கு தகுந்தாற் போல தான் தனிப்படையான ஜாதகம் அமைஞ்சிருக்கும். உங்க கூட இருக்கக்கூடிய ராசிகளை பொறுத்தும் உங்களுடைய வேரியேஷன்ஸ் இருக்கும். ஸோ அதனால தான் தனிப்படையான ஜோதிடம் பாருங்க அப்படின்னு ஒரு டைம் சொல்லிடுறோம். சரி, இப்போ இந்த வீடியோவில் என்ன சொல்ல போறீங்க அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். இப்போ நான் அந்த நம்பர் கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, அதுக்கு நிறைய ஆக்டர் ஆக்ட்ரஸும் பிரபலமான பொலிட்டீஷியன்ஸுமே ஃபோன் பண்ணி எல்லாமே எங்களோட சந்தேகத்தை கேட்டுட்டு இருக்காங்க. பிரபல ஜோதிடர் தான் வந்து உங்களுக்கு பதிலும் சொல்லுவார். ஃபோன் மூலமாகவே உங்களுக்கு எல்லா ப்ராப்ளம் சால்வ் பண்ணிக்கலாம். 4 ஸ்டேட்டுக்கு இவர் வந்து பிரபலமான ஜோதிடராக இருக்காரு. ஒரு விஐபிகளுக்கு மட்டுமே வந்து இவர் வந்து ஃபோன் மூலமா சொல்யூஷன் கொடுத்துருக்காரு. உங்களுக்கு வேணும் அப்படின்னா அந்த நம்பர் பயன்படுத்திக்கோங்க.
கீழே டிஸ்கிரிப்ஷன்ல தான் கொடுத்துருக்கேன். சரி சார், இந்த கும்பராசியை பொறுத்த வரைக்கும் கஷ்டங்களை மட்டுமே அனுபவிச்சவங்களுக்கு அது சலிச்சு போன மாதிரி ஆயிடுச்சு. என்னப்பா போப்பா என்னடா வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி நீங்க வந்து இருந்திருப்பீங்க. சார், இதற்கு முன்னாடி யோசிச்சு பாருங்க, நீங்க வச்சதுதான் சட்டமாகவும் நீங்க சொன்னதுதான் வார்த்தையாகவும் நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இப்ப ஒரு ஹைலைட்டான ரொம்ப கெத்தா சுத்தி இருந்தவங்கள ஒரு தட்டு தட்டி அமைதியா உட்கார்றா, நீ வந்து சின்ன பையன்டா அப்படின்னு கடவுள் ஒரு உணர்த்துவாங்க பாத்தீங்களா? அந்த விஷயம் உங்களுக்கு நடந்திருக்கும். நல்லா யோசிச்சு பாருங்க, எந்த விஷயத்துல நீங்க ஆடம்பரம் பண்ணி எந்த விஷயத்துல ரொம்ப ஒரு கெத்தா நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அந்த விஷயத்துல உங்களை ஒரு டைம் ஒரு அடி தட்டு தட்டி அமைதியா உட்கார வச்சிருக்கும். இப்போ நீங்க அந்த விஷயத்தை வந்து திரும்பி யோசிக்கிறதே கொஞ்சம் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. சரி, இப்படி இல்லாம பண்ணிட்டு இருந்தோம், இப்போ பாரு எப்படி இது பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்க வந்து வச்சிருப்பீங்க. கடனே இல்லாதவங்களுக்கு கடனை உருவாக்கிட்டு இருந்திருக்கும். ஒரு பிரச்சனையே இல்லாதவங்களுக்கு பிரச்சனை உருவாக்கிட்டு இருக்கும். நல்லா போயிட்டு இருந்த ஃபேமிலி அங்கேயும் இங்கேயும் பிரிச்சு வச்சிருந்திருக்கும். இந்த மாதிரி நிறைய கஷ்டங்கள் நீங்க வந்து அனுபவிச்சிருக்கும். உடல் ரீதியாக ஒண்ணுமே இல்லாதவங்களாம் தேவையில்லாம ஹாஸ்பிட்டல் போய் அலைய வச்சிருக்கோம். அங்க போய் பார்த்தா உனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நல்லா தூங்கி எந்திரி போன்னு விடுவாங்க. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் உங்களோட லைஃப்ல வந்து நடந்திருக்கும். ஸோ இது மட்டும் இல்லாமல் ஒரு சிலருக்கு உடல் ரீதியான உபாதைகள் மூலமாக நிறைய சண்டை செலவுகளை அதிகப்படுத்திருக்கும். ஸோ அந்த செலவுகள் பிரச்சனைகள் எல்லாமே இனிமேல் சால்வ் ஆக போகுது, சொல்யூஷன் கிடைக்க போகுது. எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் வரக்கூடிய வாழ்க்கையை நிம்மதியாக வாழ்வதற்காக ஒரு முக்கியமான தருணமாகவும் இனி வரக்கூடிய காலங்கள் அமைய போகுதுங்க. சரி, இதில் என்ன ஒரு முக்கியமான ஹைலைட் அப்படின்னா, இந்த ராசினரை பொறுத்த வரைக்கும் கல்வி ரீதியாகவோ இல்லை ஏதாவது ஒரு தொழில் ரீதியாகவோ எதை தொட்டாலும் இந்த ஆள் ஹிட்டு. ஏன்னா இவங்க ஒரு 60-70 வயது ஆட்கள்லாம் 2 கிரக பயிற்சி சந்திச்சிருப்பாங்க. சனி பயிற்சியெல்லாம் 2 கிரக பயிற்சி சந்திச்சிருப்பாங்க. இப்ப இருக்கிறவங்கலாம் பாத்தீங்கன்னா குறிப்பிட்ட ஒரு 2.5 வருடம் வந்து இன்னும் ஒரு பாத சனி இருக்கும். அந்த இடத்துல வந்து கொஞ்சம் பார்த்தே இருக்கணும். ஒரு சிலருக்கு அதாவது இந்த 7.5 வருடங்கள்ல அந்த ஒரு குறிப்பிட்ட 2.5 வருடம் வந்து யாரோ ஒருத்தர் ரொம்ப வச்சு செஞ்சுட்டு இருக்கும். அது இந்த 3ல ஏதோ ஒரு டைம் உங்களை வச்சு செஞ்சிச்சு அப்படின்னா மீதிலாம் கொஞ்சம் ஓரளவுக்கு தான் செய்யும், பெருசாலாம் கஷ்டங்கள் இருக்காது. அந்த ஒரு வேளை உங்களுக்கு அந்த 5 வருஷம் உங்களுக்கு நார்மலா தான் போச்சு அப்படின்னா இப்ப இந்த 2 வருஷம் நீங்க வந்து ஜாக்கிரதையா இருக்கணும்னு அர்த்தம். மற்றபடி முன்னாடியே பிரச்சனைகள் நம்ம சந்திச்சிட்டோம் அப்படின்னா இதுக்கு மேல நம்மளுக்கு பிரச்சனைகள் கிடையாது, சந்தோஷம் மட்டும்தான். ஸோ அதே மாதிரி இந்த ராசினரை பொறுத்த வரைக்கும் அப்படி இருக்கும் பட்சத்தில் ஆஞ்சநேயர் வழிபாடும் விநாயகர் வழிபாடும் ரொம்பவே அவசியம். ஸோ அப்படி பண்ணும்போது சனி பகவான் வந்து ஓரளவுக்கு பார்த்து பண்ணக்கூடிய ஒரு ராசினர் அப்படின்னா இந்த கும்பராசினர் விநாயகரை வணங்கக்கூடிய கும்பராசினரும் ஆஞ்சநேயரை வணங்கக்கூடிய கும்பராசினர்கிட்டையும் சனி பகவான் ஓரளவு கொஞ்சம் பார்த்தே செய்வார். எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாம ஓரளவுக்கு சரி பண்ணி கொடுத்துருவாரு. இப்ப நீங்க வந்து பாடம் கத்துக்கிட்டீங்க, எந்த விஷயத்தெல்லாம் தப்பு பண்ணீங்களோ அந்த விஷயத்துக்கெல்லாம் சரி பண்ணிட்டு பாடம் கத்துக்கிட்டீங்க. அந்த பாடத்தின் மூலமாக இனி வரக்கூடிய நாட்கள்ல எப்படிலாம் நடந்துக்கணும் அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க. இதுக்கு மேல எந்த பிரச்சனையும் பண்ணாம உருப்படியா இருக்கணும் சார், வாழ்க்கையில எந்த ஒரு ப்ராப்ளம் வராம நம்ம லைஃபை பாத்துக்கணும் சார் அப்படிங்கறதுல நீங்க வந்து தெளிவாயிட்டீங்க. இதுக்கு மேலேயே நாங்க ஓவராலா ஆட மாட்டோம் சார், நாங்க வாழ்ந்தா நல்லபடியா வாழ்ந்தா மகிழ்ச்சியா வாழ்ந்தா போதும் சார் அப்படிங்கிற அளவுக்கு ஆயிட்டீங்க. இந்த பிரச்சனைகள் எல்லாமே இப்ப நீங்க திருந்துட்டீங்க பாத்தீங்களா? திருந்தின உடனே உங்களுக்கு கொஞ்ச நேரம் பாப்பார்ல, நீ ஒழுங்கா தான் இருக்கியா அப்படின்னு பாப்பார்ல, அந்த மாதிரி டைம் தான் இந்த 2.5 வருஷம். கொஞ்சம் பார்த்து பக்குவமா அமைதியா இருந்தீங்க அப்படின்னா இந்த 2.5 வருஷத்துலயே உங்களுக்கு ஓரளவுக்கு மகிழ்ச்சியை கொடுக்க ஆரம்பிச்சுவார். இப்பயே நீங்க கொஞ்சம் ரிலாக்ஸா தான் இருப்பீங்க. இருந்தாலும் சின்ன சின்ன மன பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்துட்டு தான் இருக்கும், மனக்குழப்பங்கள் இருந்துட்டு தான் இருக்கும், தூக்கமின்மை கொஞ்சம் இருந்துட்டு தான் இருக்கும். என்ன சார் பண்றது, இப்படிலாம் என்ன சார் இது, அங்கேயும் அலைஞ்சிட்டு இருக்கிறோம் சார், இடமாற்றங்கள் அதிகமா இருக்கு அப்படிங்கிற சின்ன சின்ன சிக்கல்கள் உங்களுக்கு இருந்துட்டு தான் இருக்கும். அது எல்லாமே கொஞ்சம் நாள்ல சால்வ் ஆகும். இந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே சொல்யூஷன் கிடைக்க போதும். எந்த இடத்துல தான் சொல்யூஷன் கிடைக்கும், எந்த மாதிரி விஷயத்துல சொல்யூஷன் கிடைக்கும், நான் இப்ப என்னதான் பண்றது அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு நேரம் சார். நீங்க வணங்க வேண்டிய முக்கியமான தெய்வம் விநாயகர். இப்ப விநாயகர்கிட்ட போயிட்டு தினம் தினம் குனிஞ்சா கூட போய் கும்பிடுங்க. ரொம்ப வருடங்களாக ஒரு இடத்துல விநாயகர் இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல இருக்க விநாயகர் போய் நீங்க வணங்குங்க. புதுசாக வச்சிருக்கோம், ஒரு ஸ்டேஜுக்காக சும்மா வச்சிருக்காங்க, அந்த மாதிரி இடத்தெல்லாம் விட்டுருங்க. ரொம்ப வருடமா இருக்கு சார், எங்களுக்கே வரலாறே தெரியல அப்படிங்கிற மாதிரி உங்களோட ஊர்ல ஒரு விநாயகர் இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல போய் அந்த விநாயகர் வணங்குங்க. இல்லை சார் அப்படிலாம் தெரியல அப்படின்னா சூரியனை திரும்பி தினம் தினம் காலையில எந்திரிச்சோன்னே வணங்குங்க. ஓம் விநாயகரே போற்றி, ஓம் விநாயகரே போற்றி, ஓம் விநாயகரே போற்றி அப்படிங்கிற மாதிரி வணங்குங்க. அதே மாதிரி ஒவ்வொரு விநாயகர் கோவில்ல வலம்புரியில இருக்கும். வலம்புரினா அந்த தும்பிக்கை வந்து வலது பக்கமாக வணங்கியிருக்கும். ஒரு சில இடங்கள்ல இடது பக்கமாக இருக்கும். அந்த வலது பக்கமாக இருக்கக்கூடிய விநாயகர் கோயில் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் வாய்ந்த கோயில். ஸோ அந்த மாதிரி புகைப்படம் இருக்கக்கூடிய விநாயகருடைய போட்டோ எங்க இருந்தாலும் நீங்க நெட்ல கூட டவுன்லோட் பண்ணி தினம் தினம் அதை வணங்குங்க. அது ஒரு மிகப்பெரிய நன்மை தரக்கூடிய ஒரு விஷயமாக அமையும். அதே மாதிரி ஆஞ்சநேயர் வழிபாடு கண்டிப்பாக பண்ணுங்க. முடிஞ்ச ஏதாவது மலைக்கெல்லாம் போறீங்க அப்படின்னா அங்கே ஏதாவது குரங்கு இந்த மாதிரி ஆஞ்சநேயர்லாம் இருந்தாரு அப்படின்னா வாழைப்பழம் ஒரு 4-5 வாழைப்பழம் வாங்கிட்டு போய் ஒரு 4-5 கொடுங்க. ஸோ சுற்றுலாலாம் போறீங்க, இப்போ சம்மர் டைம்ல சுற்றுலாலாம் போறீங்க அப்படின்னா ஒரு 4-5 வாழைப்பழம் வாங்கிட்டு போய் கொடுங்க. காகத்துக்கு சாப்பாடு வைங்க. இதுதான் உங்களுக்கு சொல்யூஷன், வேற எந்த பரிகாரமே கிடையாது. உங்களுக்கு 2 வருஷம் பார்த்துருக்கணுங்கிறது ஒரு முக்கியமான விஷயம் விதியின்படி. அதில் ஓரளவுக்கு சரி பண்ணிக்கணும் அப்படின்னா நீங்கள் தனிப்பட ஜோதிடம் பார்க்கணும். கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கேன். மற்றபடி நீங்கள் வந்து வணங்க வேண்டிய தெய்வம் விநாயகர், வழிபட வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர். மற்றபடி எல்லா தெய்வங்களையும் நீங்கள் நார்மலாகவே மன நிம்மதியாக வழிபடுங்க. அதன் மூலமாக பல நன்மை கிடைக்கும். குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக பண்ணுங்க. இது எல்லாமே பண்ணிட்டு இப்போ பக்கமாக கூட ஓரளவு கொஞ்சம் உங்களுக்கு ரிலாக்ஸேஷன் ஆனது உங்களுக்கே தெரிய ஆரம்பிச்சிருக்கும் சார். சில கடன் ஏதாவது ஒன்று அடைச்சிருப்பீங்க, ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று நடத்திருப்பீங்க. கொஞ்சம் பழசோட கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் கொஞ்சம் பிரச்சனைகள் எல்லாமே சால்வ் ஆனதுக்கான ஒரு மார்க் தெரிய ஆரம்பிச்சிருக்கும். பல நன்மைகள் நடப்பதற்காக சில ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுக்கான சில அறிகுறிகளும் உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கும். சரி, இப்போ இது எல்லாமே பிரச்சனையிலிருந்து வெளிவருவதற்கான ஒரு அறிகுறி தான். இப்போ கடவுள் உங்களை வச்சு செஞ்சார்ல, வச்சு எல்லாத்தையுமே இப்போ உங்களை மட்டும் கிடையாதுங்க, இந்த கிரக பயிற்சி நடந்த அத்தனை பேர்த்துக்கும் இதுக்கு முன்னாடி வச்சு செஞ்சிருக்காரு. அவங்களாம் தாண்டி வந்துட்டாங்க. நீங்க வந்து கஷ்டத்தையே பார்க்காதவங்க. இப்போ கஷ்டத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு ஒரு மாதிரி ரொம்ப பயமா தெரியுது, அவ்வளவுதான். இந்த பிரச்சனையுமே சால்வ் ஆக போகுது. அது மட்டும் இல்லாம கஷ்டங்கள் எல்லாமே தீர்ந்து மகிழ்ச்சி பொங்குவதற்காக ஒரு முக்கியமான காலகட்டமாக இனி வரக்கூடிய நாட்கள் அமைய போகுது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் விநாயகருங்கிறது முன்னாடியே சொல்லிட்டேன். அதே மாதிரி வலப்பக்கமாக இருக்கக்கூடிய தும்பிக்கை இருக்கக்கூடிய விநாயகரை நீங்கள் மொபைலில் கூட டவுன்லோட் பண்ணி அப்பப்போ பார்த்து வணங்கிக்கோங்க. இது ரொம்பவே நல்லது. ஓம் விநாயகரை போற்றி, ஓம் விநாயகரை போற்றி, ஓம் விநாயகரை போற்றி அப்படின்னு மறக்காம கமெண்ட் செக்ஷன் 3 டைம் பதிவிட்டுட்டு தினம் தினம் அதை ஒரு 3 டைம் சொல்லி பாருங்க. அதே மாதிரி காகத்துக்கு உணவு அளிக்கிறத கண்டிப்பாக பண்ணுங்க. இது மட்டும் இல்லாமல் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுக்கு தொண்டு செய்யுங்க. தாய் தந்தையர் இருக்காங்க, தாத்தா பாட்டி இருக்காங்க, மாமனார் மாமியார் இருக்காங்க, அவங்கெல்லாம் சாப்பாடு போடுங்க. இல்லை சார் அவங்களே போட்டு சாப்பிடுவாங்க, இல்லை சார் அவங்க தனியாக செஞ்சுட்டு இருக்காங்க. போய் ஒரு வேளையாவது தினம் ஒரு வேளை உங்க கையினால சாப்பாடு கொடுத்தே ஆகணும். இறந்தவங்களுக்கு காக்காய்க்கு சோறு வச்சு நீங்கள் வந்து புண்ணியம் தேடுறது வேஸ்ட். உயிரோடு இருக்கிறவங்களுக்கு பணிவிடைகள் செய்தீங்க அப்படின்னா இந்த ஏழரை சனியிலிருந்து நீங்கள் கண்டிப்பாக விடுபடலாம். மிகப்பெரிய புண்ணியம் கிடைக்கும், பிரச்சனைகள் எல்லாமே சால்வ் ஆகும். இதுதான் மிகப்பெரிய ஒரு பரிகாரம். இதை விட ஒரு பெரிய பரிகாரம் உலகத்துல எதுவுமே கிடையாது. இந்த பிரச்சனையிலிருந்து சால்வ் ஆகிறதுக்கு இது கண்டிப்பாக பண்ணுங்க.
நான் சொல்வது உண்மைன்னு நிறைய ஜோதிடர்களுக்கும் தெரியும், இதை பார்த்துட்டு இருக்க நிறைய வல்லுநர்களுக்கும் தெரியும், அதே மாதிரி நிறைய வயதானவர்களுக்கும் தெரியும். இது உண்மை அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன் பதிவுங்க. இப்போ நான் சொன்ன பரிகாரம் முன்னோர்களுக்கு நீங்கள் தொண்டு செய்வதற்கு காக்காய்க்கு சாப்பாடு வைக்கிறது ஒரு வகையான பரிகாரம் அப்படின்னா உங்க வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கு நீங்க சாப்பாடு போடுங்க. உங்களுடைய கையால ஒரு வேளையாவது எங்களுக்கு தட்டத்துல சாப்பாடு போட்டாவது கொண்டு போய் கொடுங்க, ஒரு மிகப்பெரிய நன்மை கிடைக்குங்க. அதே மாதிரி இல்லாத எளியோர்களுக்கும் முதியோர்களுக்கும் முடிஞ்ச அளவுக்கு உதவுங்க. ஒரு 10 ரூபா தான் சார் இருக்குது, 2 பிஸ்கெட் வாங்கி கொடுங்க போதும். 5 5 ரூபாய்க்கு 2 பிஸ்கெட் பாக்கெட் வாங்கி அவங்களுக்கு கொடுங்க, அவங்க வயிறார சாப்பிட்டோம். தண்ணி வாங்கி கொடுங்க, ஒரு கேன் தண்ணி பாட்டில் வாங்கி கொடுங்க, இது போதும் சார். மிகப்பெரிய பிரச்சனைகள் எல்லாமே சால்வ் ஆகும். ஸோ இதுதான் வந்து இந்த வீடியோக்கள் மூலமாக உங்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு விஷயம். இன்னும் 12 நாட்களுக்கு இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. அடுத்து ஒரு மிகப்பெரிய ஒரு நன்மை நடுவில் ஒன்று நடக்க இருக்கு உங்களுக்கு. அந்த விஷயத்தை நான் சொல்றேன். அதை செய்வதற்கு முன்னாடி நீங்கள் எளிமையாக வீட்டில் ஒரு பரிகாரத்தை பண்ணிட்டு தான் பண்ணணும். அதை அடுத்த வீடியோவில் நான் சொல்றேன். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அடுத்தடுத்த வீடியோக்கள் வரும்போது உங்களுக்கு உடனடியாக தெரிய ஆரம்பிக்கும். கண்டிப்பாக அதை ஃபாலோ பண்றவங்க உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷன் பதிவிடுங்க. வேற எந்த சந்தேகமாக இருந்தாலும் ஃபோன் பண்ணி பிரபல ஜோதிடர்கிட்ட நீங்களும் பேசி அதுக்கான சொல்யூஷன் நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஃபேஸ்புக் பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க, யூடியூப் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் பிரஸ் பண்ணி அதில் ஆல் அப்படின்னு கிளிக் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் நன்றி நண்பர்களே.